எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் ஜெயிக்க முடியல, நம்மளால வந்து ரொம்ப ஒரு ப்ரெஷர்லயே இருக்கிற மாதிரி இருக்கும்பாங்க நிறைய பேர். பாருங்களேன், என்னால் அது முடியாது, ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கேன், எதுனாலுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டத்துல இருக்க மாதிரியே ஃபீல் பண்ணுவாங்க. பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஈஸியாக கடந்து வரலாம். இப்போ நம்ம ஒரு அரசியல் வட்டாரத்தில் எடுத்துங்களேன், இப்போ வந்து அமெரிக்கா வந்து இறக்குமதிக்கு வந்து ஒரு 50% வரின்னு போடுறாங்க. அப்போ நம்ம வந்து இப்போ அதையே நம்ம வந்து ஐயோ போச்சே போச்சேன்னு சொன்னோம்னா நிறைய விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிரும். இப்போ அதுக்கு மாற்றா என்ன பண்றாங்க, சைனா, அப்புறம் ஜப்பான், ரஷ்யா, இவங்களோட வந்து அடுத்த தொழில் வந்து நல்லா கொண்டு போறதுக்காக இறக்குமதி ஏற்றுமதி பண்றதுக்காக அவங்களோட ஒரு பெரிய அளவுல நட்புறவை கொண்டு வராங்க. சரிங்களா? இப்ப ஐயோ போச்சே நம்ம உட்காந்துருந்தோம்னா அப்புறம் அவ்வளவுதான், அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சரிங்களா? அதுக்கப்புறம் அவங்க திரும்பி திரும்பி இன்னும் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு இது புலம்பாம அடுத்ததுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஆப்ஷன் வேற எதை நம்ம ரெடி பண்ணணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், என்னமோ தலையில நாலு இடி விழுந்த மாதிரி உட்காந்துருப்போம். சரிங்களா? அப்படி இருந்தோம்னு சொன்னா நம்ம லைஃப் வந்து நம்மளும் அப்படி போயிடுவோம், நம்ம பிள்ளைங்களும் அப்படி. கடைசியில பாத்தீங்கன்னா ஏதோ வேலை செஞ்சோமா, நாலு காசு சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமா, இவ்வளவுதான் உங்க வாழ்க்கை, அப்படியே போயிடும். இப்ப பாருங்க, ஒரு ஐயா இருக்காரு, ஒரு வகுப்பு எடுக்கிறாரு. சரிங்களா? ஒரு கணிதம்னு வச்சுங்களேன். அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு டம்ளர் எடுக்கிறாரு. ஒரு டம்ளர்ல அப்படியே கொஞ்சம் தண்ணி இருக்கு, கொஞ்சம் அதை எடுத்து இப்படி பிடிக்கிறாரு. பிடிச்சி இப்போ எல்லாத்தையும் கேட்கிறாரு, இது எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. அதுக்கு பசங்க என்ன பண்றாங்க, ஒரு 50 கிராம் இருக்கும், இல்லை ஒரு 100 கிராம் இருக்கும், ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒன்று சொல்றாங்க. ஓகே, வெயிட்டுங்கிறது நமக்கு பிரச்சனை இல்லை, அது இருக்கட்டும். இப்ப இந்த வெயிட்டு நான் இப்படி பிடிச்சிருக்கேன், 10 நிமிஷம் பிடிச்சிருந்தா என்ன ஆகும்னு கேட்கறாங்க. பசங்க ஒன்றும் ஆகாதுங்க. சரி, அடுத்து அவர் சொல்றாரு, 1 மணி நேரம் பிடிச்சிருந்தா வலிக்கும், ஒரு நாள் பிடிச்சிருந்தா கை மறுத்து போயிருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப என்னன்னா அது பிரச்சனைன்னு வைங்களேன். இப்ப அந்த டம்ளருங்கிறது தான் பிரச்சனை அப்படின்னா, அது சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ அது அப்படியே அந்த செகண்டே நம்ம விட்டுறணும். நம்ம அதுலயே போட்டு போட்டு உங்க அண்ணன் அப்படி பேசுனா, அவன் அது மாதிரி பண்ணா, பக்கத்து வீட்டுக்காரன் இப்படி திட்டினா, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, நீங்க இப்படியே நீங்க பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை என்ன ஆகும்னா ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே போயிடும். சரிங்களா? நமக்கு அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறி போயிடும். அந்த வலி வேதனையோடயே இருக்கிற மாதிரி ஆயிரும். பக்கத்து வீட்டுல ஒரு சண்டை ஆகி போச்சா, சரி விடுற பாத்துக்கலாம் அப்படின்னா முடிஞ்சு போயிடும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்து வீட்டுல இருக்கிறவனோட தான் இன்னும் நம்ம அதை விட அதிகமா பிரச்சனை பண்ணுவோம். இப்படியே பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த கையில ஒரு சின்ன பிரச்சனை தான், ஆனா அது பாத்தீங்கன்னா ஒரு நாள் தாங்கன்னா வலிக்கும், மறுத்து போயிடும். அதே ஒரு மாசம்னா நீங்க நினைச்சு பாருங்களேன், இது மாதிரிதான் நம்ம பிரச்சனை. அப்படியே அப்படியே கழட்டி விட்டுரும். அதை விட்டுட்டு இந்த டம்ளர் பிடிச்ச டம்ளர் விட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு உங்களுடைய பிரச்சனை. அது மாதிரிதான் நம்மளுடைய பிரச்சனைகள். சரிங்களா? இப்ப பாருங்க, அதே சமயத்துல ஓகே, ஒரு தொழில் பண்றோம், இல்லை ஏதோ ஒன்று பண்றோம், பிரச்சனைகள் வரும், அதை நம்ம இப்படி சரி பண்ணிடலாம். அடுத்தது அந்த சூழ்நிலையை நம்ம வந்து பயன்படுத்தணும். சரிங்களா? இப்ப சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நான் சொன்னோம்ல, இப்ப சைனா, ரஷ்யா, அப்புறம் ஜப்பான்லாம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல முதலீடு வந்து அமெரிக்கா கொண்டு போனாங்க. இப்ப அது வந்து இந்தியா பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அங்கேயும் பாருங்க, ஜப்பான்லயும் பாத்தீங்கன்னா அந்த அமெரிக்க அரசு என்ன சொல்லுதுன்னா, கிட்டத்தட்ட ஒரு 500 மில்லியனா 500 பில்லியனோ அத்தனை அத்தனை கோடி டாலரை வந்து எங்க நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணாதான் உங்களுக்கு வரியை வந்து குறைப்போம், ஒரு 10% 15% குறைப்போம் அப்படின்னோடனே இவங்களும் கிட்டத்தட்ட ரெடி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்றாங்க 90% வந்து லாபத்தை எங்களுக்கு தான் வேணும், எங்க கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு. என்னடா இது அப்படின்னு ரொம்ப நொந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து இவங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பு மாதிரி வச்சுக்கிட்டாங்க. சரிங்களா? இப்ப இவங்களுக்குள்ள பிசினஸ் பண்ணா போதும், நமக்குள்ள பண்ணிக்கிட்டாலே போதும், ஒரு பெரிய அளவுல சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த சூழ்நிலைகளை சமாளிக்கணும். இப்ப ரொம்ப லோக்கலா ஒண்ணு சொல்றேன் பாருங்களேன். இப்ப ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த பிளாட்ஃபார்ம்ல இல்ல வேற எங்கேயாவது ட்ரெஸ், அந்த டெக்ஸ்டைல் நானே கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப ஒரு 2 நாளா என்ன சொல்றாங்கன்னா, அமெரிக்காவுக்கு நாங்க நம்ம கண்டெய்னர்ல அனுப்பிச்சு விட்டாங்க ட்ரெஸ் எல்லாம். அந்த ட்ரெஸ் வந்து அவங்க வரி அதிகமா போட்டதுனால திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அதை நாங்க கம்மியான விலையில தரோம்னு சொல்லி ஏற்கனவே 50 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்த அந்த சட்டையெல்லாம் இன்னைக்கு 100 ரூபா அமெரிக்காவில இருந்து ரிட்டர்ன் ஆகுன்னு சொல்லி அதையே வித்துட்டு இருக்கான். அப்ப பாருங்க, எங்கேயோ நடந்த ஒரு பிரச்சனைய இவங்க தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. அதே ட்ரெஸ் தான், அதே பிளாட்ஃபார்ம், அதே இதுதான், அதே மாதிரிதான் கிலோ கணக்குல வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா எப்படி பயன்படுத்திக்கிறாங்க பாருங்க அந்த சூழ்நிலையை. அமெரிக்காவுக்கு போனிச்சு, கண்டெய்னர்ல கப்பல்ல போனிச்சு, அதை திருப்பி அனுப்பிச்சிட்டதுனால நாங்க ரேட் கம்மியான ரேட்டு கொடுக்குறோம். அது ஆமேனோ, அது வந்து வியாபார தந்திரம். சரிங்களா? இதுதான் வியாபார தந்திரம். அது வந்து நம்ம வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது, இவன் வந்து ஃப்ராடு பண்றான். அதுதான் அந்த வியாபார தந்திரம்னு ஒண்ணு இருக்கு. அதன்படி பாத்தீங்கன்னா அது சரிதான். நீங்க வந்து நம்ம தான் அது வந்து சரியா உண்மையா பொய்யாங்கிறத நம்ம தான் கண்டறியணும். அதை விட்டுட்டு அவன் அதுதான் வியாபாரம், அப்படிதான் இருக்கும். சரிங்களா? அது வந்து நியாயமா தர்மமாலாம் நம்ம பார்த்துட முடியாது. அதாவது அது மாதிரி நம்மளுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையை பயன்படுத்திட்டோம்னு சொன்னா நீங்க இன்னும் மென்மேலும் போயிட்டே இருக்கலாம். ஒரு சந்தர்ப்பம் வருது. கொரோனாவிலையும் பாத்தீங்கன்னா எவன் சம்பாதிக்கிறான் அவன் தான் பெரிய புத்திசாலி. சரிங்களா? கொரோனா டைம்ல யாருமே ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு இருக்கும்போது என்ன செஞ்சா அந்த கொரோனாவுல பொழைக்கலாம் அப்படின்னு யோசிக்கலாம் பாருங்க. அவன் சூப்பர், அவன் வந்து கண்டிப்பா சர்வேல் ஆயிடுவான். எனக்கு அது தெரியாது, இது தெரியாது, இது என்னால பண்ண முடியாது, அவங்க எல்லாம் வந்து ஆள் அவுட் ஆயிடுவாங்க. அவங்க உயிரோட இருந்தாலும் செத்ததுக்கு தான் சமம். என்னால அது முடியாது, இது எனக்கு தெரியாது, தெரியாதுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு உங்க வாழ்க்கை. சரிங்களா? இப்படித்தான் ஆகும். அதனால ஒண்ணு, அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம தூக்கி போடணும். அடுத்தது சூழ்நிலையை நமக்கு சாதகமா பயன்படுத்தணும். சரிங்களா? இது ரெண்டும் தெரிஞ்சா நீங்க வீட்டுல மட்டும் இல்ல, ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை உங்களால கட்டமைக்க முடியும். சரிங்களா? இப்ப நம்மளும் அது மாதிரிதான் ஒரு சில தொழில்கள்லாம் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. எல்லாமே சிறப்பா போயிட்டு இருக்கு. நீங்களும் உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது ஒரு தொழில் பண்ணுங்க. நஷ்டம் வரும், திருப்பி பண்ணுங்க, திருப்பி நஷ்டம் வரும். ஆனா இந்த நஷ்டம் வரும்போதெல்லாம் நம்ம கத்துக்கணும், என்னென்ன எதனால நஷ்டம் வந்துச்சு, எதனால நம்மளால வந்து வின் பண்ண முடியல, இதெல்லாம் கத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுக்கப்புறம் தொடர்ச்சியான வெற்றி கண்டிப்பா வரும். சரிங்களா? இப்ப நம்ம இருக்கிறது லகுவாராகி ஆலயம். இந்த ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா 94 கரியமாணிக்கங்கிற ஊர்ல இருக்கு. சமயபுரம் எல்லாத்துக்கும் தெரியும், சமயபுரம் மாரியம்மன் ஆலயம் தெரியும். அது பக்கத்துலதான் இந்த ஆலயம் இருக்கு. சரிங்களா? இங்க ராகு கேது பரிகார ஸ்தலமாவும் இந்த கோயில் இருக்கு. சரிங்களா? ஏதாவது தடைகள், நான் நல்லா தாங்க டேலண்டா, நீங்க சொன்ன மாதிரி இதை விட கூட நான் நல்லா டேலண்டா முயற்சி பண்றேன், ஆனாலும் என்னால முடியல அப்படின்னா நிச்சயமா இந்த தலத்துக்கு வாங்க. இந்த தலத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது இங்க இருக்காங்க. அற்புதமான முறையில ஒவ்வொரு பஞ்சமி திதிக்கும் இங்க அதுக்கு உண்டான ஐயர் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த பரிகார மந்திரங்கள்லாம் சொல்லி உங்களுக்கு அந்த தடைகளை நீக்கிறதுக்கு அவங்க உறுதுணையா இருப்பாங்க. அம்மா இருக்காங்க. சரிங்களா? எல்லாம் நல்லபடியா அமையும். பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க. சரிங்களா? நிச்சயமா வெற்றி கிடைக்கும். என்னைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.